ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீத புத்தகம் 85ஆம் சங்கீதம் 12வது வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவர் நன்மை செய்கிற தேவன், அவர் நன்மையானதை தருவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டு, ஆமென், ஜனவரி மாதம் 2026, இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் நன்மையானதை நமக்கு தருவார். குடும்பங்களில், தேசத்தில், ஊழியங்களில், ஆமென், நன்மையான காரியங்களை, ஆமென், அதிசயங்களை, அற்புதங்களை, நன்மையான காரியங்களை ஆண்டவர் தருவார், செய்வார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது, நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். பாருங்க, நம் தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் நம் குடும்ப ஜெபங்களில், தனி ஜெபங்களில், சபைகளில் அல்லது காட்டேஜ் பிரேயர் எங்க இருந்தாலும் ஒரு 10 நிமிடமாவது நாம் சமுதாயத்துக்காக, தேசத்துக்காக, மற்றவர்களுக்காக, ஆமென், குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட, ஆமென், நாம் நேசித்து மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது தேசம் ஆசீர்வதிக்கப்படும். தேசத்தின் பாதுகாப்பு, சமாதானம், தேசத்தின் ஆசீர்வாதத்துக்காக கட்டாயம் கர்த்தருடைய பிள்ளைகள், ஊழியர்கள் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடமாவது நாம் ஜெபிக்க வேண்டும். தேசத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது அது தன் பலனை கொடுக்கும். நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். அல்லேலூயா. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியம் செய்திடுவார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியம் செய்திடுவார். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்கப்பா. ஆண்டவரே, கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவரே, ஊழியர்கள், ஆண்டவரே, தங்கள் ஜெபங்களில், குடும்ப ஜெபங்களில், தனி ஜெபங்களில், ஆண்டவரே, தேசத்துக்காக, பகுதிக்காக, மற்றவர்களுக்காக, ஆண்டவரே, நேசித்து ஆசீர்வதித்து ஜெபிக்கட்டும் கர்த்தா. எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நன்மையானதை தருவார். நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். சங்கீதம் 85:12 படி ஆண்டவரே, எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க, தமிழ்நாட்டை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, குடும்பங்களில் ஆசீர்வாதம் வரட்டும். கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதித்து உயர்த்துங்க. கேட்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அந்த பாரத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, சமாதானத்தை கொடுங்கப்பா. தேசத்துல சமாதானம் உண்டாகட்டும், பாதுகாப்பு உண்டாகட்டும், கர்த்தருடைய ஆளுகை உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் இந்த ஜெபத்தெல்லாம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை, ஆமென், அடியேனும் குடும்பத்தார் யாவருடைய சார்பிலே உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.